தந்தி தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். நல்லதை சொல்வோம், நல்லதை செய்வோம், நல்லதே நடக்கும். இன்று ஒன்பது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு வெள்ளிக்கிழமை, மிருகசீஷம் நட்சத்திரம் மதியம் ரெண்டு ஐம்பது வரை, பிறகு திருவாதிரை நட்சத்திரம். இன்றைக்கு நான் உங்களுக்கு சொல்ல இருக்கிற நல்ல கருத்து, யாரை யாரிடம் எதை கற்பது அப்படின்னு. பொதுவாகவே பயிற்சியும் முயற்சியும் இருந்தால் நம்முடைய வாழ்க்கையிலே வளர்ச்சி இருக்கும், தளர்ச்சி ஏற்படாது. அது மாதிரி பயிற்சி இல்லாமலேயே சில இடங்களிலே நாம் சிலவற்றை கற்றுக்கொள்ளலாம். எப்படி எதை கற்றுக்கொள்வது? கவிஞர் கண்ணதாசன் ஒரு அழகாக ஒரு பாடல் சொன்னார். என்ன அப்படின்னா, பிறப்பின் வருவது யாதென கேட்டேன், பிறந்து பாரென இறைவன் சொன்னான். மாதர் சுகமென யாதென கேட்டேன், மணந்து பாரென இறைவன் சொன்னான்னு சொல்லி எல்லாம் கேட்டுக்கிட்டே வருவார். கேள்வி பதிலாக இருக்கும் அந்த கே அந்த கவிதையில். கடைசியில் சொல்லுவார், அனுபவித்தேதான் அறிவது என்றால் ஆண்டவனே நீ எதற்கு என்றேன், ஆண்டவன் சற்றே அருகில் வந்து அனுபவம்தானே நான் என்று சொன்னான்னு சொல்லி ஒரு பாடல் எழுதினார். அற்புதமான பாடல். அப்படி சிலவற்றை நாம் அனுபவத்திலே கற்றுக்கொள்ளலாம். அந்த அடிப்படையில் ஒரு திரைப்பட பாடல் கூட உண்டு. ஆயிரம் கைகள் மறைத்து நின்றாலும் ஆதவன் மறைவதில்லை, ஆ ஆணையிட்டே தான் யார் தடுத்தாலும் அலைகடல் ஓய்வதில்லைன்னு. இதுலேருந்து என்ன தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா, கடல் அலைகளிடம் நம்ம எதை கற்றுக்கணும்? விடாமுயற்சியை கற்றுக்கொள்ள வேண்டும். கடலுக்கு பக்கத்தில் இருந்தோம்னா அது அடிச்சுக்கிட்டே இருக்கும், அந்த அலை வந்து மோதிக்கிட்டே இருக்கும். ஆக விடாது, அதனுடைய கடமையை செய்கிற மாதிரி அது வந்துக்கிட்டே இருக்கும். ஆகையினாலே விடாமுயற்சியை கடல் அலைகளிடம் நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். கடமை தவறாமையை கதிரவனிடம் கற்றுக்கொள்ள வேண்டும். சூரியன் வந்து ஒரு நாளை கூட லீவ் எடுக்கிறதே இல்லை. நம்ம எத்தனையோ நாள் பணிபுரிகிற போது லீவ் எடுக்கிறோம், நெசஞ்சொல்லியும் லீவ் எடுக்கிறோம், சில வேறு பொய்க்காரணங்கள் சொல்லியும் சில பேர் லீவ் எடுப்பாங்க. விடுமுறை தான் அவர்களுக்கு அதிகம் தேவைன்னு சொல்லியெல்லாம் எடுக்கிறோம். ஆனால் ஒரு நாள் கூட விடுமுறை எடுக்காமல் கடமை தவறாமல் இருக்கிற அவர் யார் அப்படின்னா கதிரவன். ஆகையினாலே அந்த கதிரவனிடம் நம்ம என்னத்தை கற்றுக்கணும் அப்படின்னா கடமை தவறாமையை கற்றுக்கொள்ள வேண்டும். அதே மாதிரி உத்வேகத்தை காட்டாற்று வெள்ளத்திடம் கற்றுக்கொள்ள வேண்டும். சுறுசுறுப்பை எறும்புகளிடம் கற்றுக்கொள்ள வேண்டும். சேமிப்பை தேனீக்களிடம் கற்றுக்கொள்ள வேண்டும். தேனீக்கள் சேமித்த அந்த சேமிப்பு தான் தேனியாக, அந்த தேனாக நமக்கு கிடைக்குது. அது மாதிரி பூமாதேவியிடம் பொறுமையை கற்றுக்கொள்ள வேண்டும். பூமியிட்ட வந்து நம்ம பொறுமையை கற்றுக்கணுமா? என்ன செஞ்சாலும் அது எதுவுமே செய்யாது. அகழ்வாரை தாங்கும் நிலம் போல தம்மை இகழ்வாரை பொறுத்தல் தலைன்னு வள்ளுவம் சொல்லுது. ஆகையினாலே அப்படி பொறுமையை பூமியிடம் கற்றுக்கொள்ள வேண்டும். புன்சிரிப்பை பூக்களிடம் கற்றுக்கொள்ள வேண்டும். அதற்கெல்லாம் எல்லாவற்றிற்கும் மேலாக கருணையை யாற்ற கற்றுக்கொள் கற்றுக்கொள்வதுனா கடவுளிடம் கற்றுக்கொள்ள வேண்டும்னு சொல்லி இதனை முன்னோர்கள் சொல்லி வைத்திருக்கிறார்கள். அப்படி இந்த அனுபவத்தின் வாயிலாக நம்முடைய வாழ்க்கை பாதையை சீராக்கி கொள்ளலாம், நேராக்கி கொள்ளலாம் என்ற கருத்தை தெரிவித்து இந்த இன்றைய ராசி பலன்களை இப்பொழுது உங்களுக்கு வழங்கப் போகின்றேன்.
மேசராசி நேயர்களே, உங்களுக்கெல்லாம் இன்று தேங்கி கிடந்த பணிகளை விரைந்து முடிக்கின்ற நாள். இன்று திட்டமிட்ட காரியங்கள் திட்டமிட்டபடியே நடைபெறும். உங்களுடைய ராசிநாதன் செவ்வாய் இரண்டாம் இடத்தில் தனஸ்தானத்தில் இருக்கின்றார். இரண்டாம் இடம் என்பது வாக்கு, தனம், குடும்பம். எனவே வாக்கு மேன்மை உண்டு. குடும்பத்திலே முன்னேற்றங்கள் ஏற்படலாம். தனவரவும் திருப்திகரமாகவே இருக்கும். லக்னத்திலே, அதாவது ராசியிலேயே ராகு இருக்கின்றார். ராகு சப்தமஸ்தானத்தில் கேது, நாகதோஷத்தின் பின்னணியில் இருக்கிறீர்கள். ஒரு சில சமயங்களில் ஒரு சிலருக்கு இடர்பாடுகள் வரலாம். இன்றைக்கு விரயஸ்தானத்தில் குரு இருப்பதால் விரயங்கள் ஏற்படும். வீண் விரயம் ஏற்படாமல் இருக்க சுப விரயங்களை மேற்கொள்வது நல்லது. சனி நல்ல நிலையில் இருப்பதால் தொழிலை பொறுத்தவரை எந்த தொல்லைகளும் இல்லை. அதே நேரம் உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு கூட நீங்கள் சொல்லும் கருத்துக்களை மேலதிகாரிகள் ஏற்றுக்கொள்வார்கள். இந்த நாள் உங்களுக்கு ஒரு நல்ல நாள். ரிஷபராசி நேயர்களே, உங்களுக்கெல்லாம் இன்று ராசியிலேயே விரையாதிபதி செவ்வாய் இருக்கின்றார். செவ்வாய் பூமிகாரகன் என்று சொல்வார்கள். எனவே பூமி விற்பனை அல்லது இட விற்பனை உண்டு. ஒரு சிலர் கட்டிய வீட்டை விற்கக்கூடிய சூழ்நிலை கூட வரலாம். கடன் சுமையின் காரணமாக விற்கிறோமே என்று கவலைப்படுவீர்கள். இருந்தாலும் கூட குரு பகவான் பதினொன்றில் இருப்பதால் எந்த வழியிலும் உங்களுக்கு பொருளாதார நிலை உயரும் விதத்திலேயே இன்றைய கிரக நிலைகளின் சஞ்சாரம் இருக்கின்றது. உத்தியோகத்தில் கூட உங்களிடம் ஒப்படைத்த பொறுப்புகளை நீங்கள் மற்றவர்களிடம் கொடுக்க வேண்டாம். அப்படி கொடுத்தால் அவர்கள் சிறப்பாக பணி செய்ய மாட்டார்கள். அதன் விளைவாக சில பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும். அதே நேரத்தில் அஷ்டமத்திலே புதன், மறைந்த புதனால் நிறைந்த தனலாபம் உண்டு என்று சொல்வார்கள். மதியத்திற்கு மேல் உங்களுடைய மனக்கலக்கம் அகலும். மிதுனராசி நேயர்களே, உங்களுக்கு இன்று ராசியிலேயே சந்திரன். தனாதிபதி ராசியில் இருக்கின்ற பொழுது தனவரவு தாராளமாக வரும். இதை செய்வோமா அதை செய்வோமா என்றெல்லாம் நீங்கள் சிந்திப்பீர்கள். பொதுவாக சொல்லப்போனால் விடா முயற்சிக்கு வெற்றி கிடைக்கின்ற நாள் என்று சொல்லலாம். வீட்டு தேவைகள் உடனுக்குடன் பூர்த்தியாகும். பத்திலே குரு பகவான் இருப்பதனாலே பதவியில் மாற்றங்கள் வரலாம். நீங்கள் உயர் பதவிக்கு செல்வதற்கு இதுவரை இருந்த தடைகள் இப்பொழுது அகல்வதற்கான அறிகுறிகள் தென்படுகின்றன. இருந்தாலும் கூட அஷ்டமத்து சனியின் ஆதிக்கம் இருக்கிறது. உத்தியோகத்தில் சில குறுக்கீடுகள் வரலாம், கவனம் தேவை. கடகராசி நேயர்களே, உங்களுக்கு கண்டகச்சனியின் ஆதிக்கம் இருக்கின்றது. கண்டகச்சனியாக இருந்தாலும் குரு பார்வை இருக்கின்றது. குரு பார்க்க கோடி நன்மை என்பதனாலே எந்த சனியின் ஆதிக்கம் இருந்தாலும் கூட இதன் பார்வை கொஞ்சம் அதனை தணிக்கும். எனவே அந்த அடிப்படையில் பார்க்கின்ற பொழுது இன்று பாக்கிகள் வசூலாகி பரவசப்படுத்துகின்ற நாள். பணிபுரியும் இடத்தில் இருந்த தொல்லைகள் அகலும். பெற்றோர் வழியில் இருந்த பிரச்சனைகளும் அகலும். அதே நேரத்தில் உடல்நலம் சீராகி உற்சாகப்படுத்தும். மருத்துவ செலவுகள் குறையலாம். பொது வாழ்வில் இருப்பவர்களுக்கு புதிய பொறுப்புகளும் பதவிகளும் கூட கிடைக்கலாம். சிம்மராசி நேயர்களே, உங்களுக்கு எட்டிலே ச குரு. எட்டில் குரு இருக்கின்ற பொழுது அஷ்டமம் வலுவடைகின்றது. எனவே குரு எட்டில் இருந்தாலும் சரி, சனி எட்டில் இருந்தாலும் சரி, செவ்வாய் எட்டில் இருந்தாலும் சரி, மிக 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 கவனத்தோடு செயல்பட வேண்டும். எனவே இன்று நீங்கள் பக்குவமாக பேசி காரியங்களை சாதித்துக் கொள்ள வேண்டிய நாள். பக்கத்தில் உள்ளவர்களால் சில சிக்கல்கள் வரலாம், கவனம் தேவை. அதே நேரத்தில் செவ்வாய் பத்தில் இருப்பதால் தொழில் ரீதியாக பார்க்கின்ற பொழுது தொழிலில் சில தடைகள் இருந்தாலும் கூட காரியங்கள் கடைசி நேரத்தில் கைகூடிவிடும். மலைபோல் வந்த துயர் பனிபோல் விலக. இன்று வெள்ளிக்கிழமை என்பதால் அம்பிகை வழிபாட்டில் ஆர்வம் காட்டுவது நல்லது. கன்னிராசி நேயர்களே, உங்களுக்கெல்லாம் தெய்வ வழிபாடால் திருப்தி காண வேண்டிய நாள். திட்டமிட்ட காரியங்கள் திட்டமிட்டபடியே நடைபெறும். குரு பார்வை இருக்கிறது. கல்யாண கனவுகள் நனவாகலாம். வருமானம் போதுமானதாக இருக்கும். வாழ்க்கை தேவைகள் பூர்த்தியாகும். தொலைபேசி வழி தகவல் தொழில் செய்வதற்கு உறுதுணையாக இருக்கலாம். எனவே இந்த நாள் உங்களுக்கு ஒரு யோகமான நாள். துலாம் ராசி நேயர்களே, உங்களுக்கெல்லாம் விடாமுயற்சிக்கு வெற்றி கிடைக்கின்ற நாள். வீண் பழிகளிலிருந்து விடுபடுவீர்கள். இருந்தாலும் எட்டிலே செவ்வாய் இருக்கின்றார். எட்டில் செவ்வாய் இருக்கின்ற பொழுது ஆரோக்கிய தொல்லைகள் ஏற்படலாம். தெருவில் செல்கின்ற பொழுது செல்வங்களை பேசிக்கொண்டு செல்ல வேண்டாம். அதனால் சில பிரச்சனைகள் வரலாம். அது மட்டுமல்ல, எலும்பு நரம்பு சம்பந்தப்பட்ட பாதிப்புகள் ஏற்பட்டு அகலும். மருத்துவ செலவு உண்டு. மனக்கலக்கம் ஏற்படாது இருக்க உங்கள் வழிபாடுகள் தான் கை கொடுக்கும். விருச்சிக ராசி நேயர்களே, உங்களுக்கு சந்திராஷ்டமம். சந்திராஷ்டமம் என்று சொன்னாலே கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். கொஞ்சம் விரயங்கள் கூடுதலாக இருக்கும். மகிழ்ச்சி அதிகரிக்க மற்றவர்களை அனுசரித்து செல்ல வேண்டிய நாள். சில காரியங்களில் தடை ஏற்பட்டாலும் கூட மதியத்திற்கு மேல் ஓரளவு நடைபெறத் தொடங்கும். சூரியன் உங்கள் ராசியில் இருப்பதால் தொழில் உங்களுக்கு ஓரளவு நன்மையே செய்யும். குருவினுடைய பார்வை உங்கள் ராசியில் பதிகின்றது. எனவே தடைகளை அகற்றும் ஆற்றல் குரு பார்வைக்கு உண்டு. இன்று கிழமை வெள்ளி என்பதனாலே இன்று தினம் நீங்கள் சிவாலயம் சென்று அம்பிகையை வழிபடுவதன் மூலம் தடைகளை அகற்றிக்கொள்ள இயலும். தனுசு ராசி நேயர்களே, உங்களுக்கெல்லாம் புத சுக்கிர யோகம் செயல்படும் இன்றைக்கு தைரியத்தோடு செயல்பட்டு சாதனை படைக்கின்ற நாள். தக்க தருணத்தில் நண்பர்கள் கை கொடுத்து உதவுவார்கள். பொது வாழ்வில் இருப்பவர்களுக்கு புதிய பொறுப்புகளும் பதவிகளும் கிடைக்கலாம். வருமானம் போதுமானதாக இருக்கும். இடம் வாங்க வேண்டும், வீடு வாங்க வேண்டும், கட்டிய வீட்டை பழுது பார்க்க வேண்டும் என்றெல்லாம் கனவு கண்டவர்களுக்கு இன்று நனவாகும் விதத்தில் நல்ல தகவல் வரப்போகிறது. மகர ராசி நேயர்களே, உங்களுக்கெல்லாம் வெற்றிக்கனியை எட்டி பிடிக்கின்ற நாள் இந்த நாள். வீடு இடம் வாங்கும் முயற்சி கைகூடலாம். மூன்றிலே குரு இருக்கின்றார். சகாயஸ்தானத்தில் குரு இருக்கின்ற பொழுது சகாயங்கள், அதாவது உங்களுக்கு உதவிகள் கிடைக்கும். அதிலும் குறிப்பாக உடன்பிறப்புகள் உங்களுக்கு உதவிக்கரம் நீட்டுவார்கள். கடன் சுமை குறைய வழி பிறக்கலாம். இன்று நாளில் ராகு இருப்பதால் ஆரோக்கியத்தில் மட்டும் கொஞ்சம் கவனம் தேவை. உழைப்புக்கேற்ற பலன் உங்களுக்கு கிடைக்கும். கும்பராசி நேயர்களே, உங்களுக்கெல்லாம் விரயச்சனியின் ஆதிக்கம் மேலோங்கி இருக்கின்றது. இருந்தாலும் இரண்டில் குரு இருப்பதால் போன் மூலம் பொன்னான தகவல் வருகின்ற நாள். புது முயற்சிகளிலே வெற்றி கிடைக்கலாம். குடும்பத்தில் உள்ளவர்களின் குறைகளை தீர்க்க முன் வருவீர்கள். வருமானம் திருப்திகரமாக இருக்கும். நான்காம் இடத்திலே செவ்வாய் இருக்கின்றார். நான்கில் செவ்வாய் இருந்தால் இடம் வாங்குவது, பூமி வாங்குவது அல்லது கட்டியை விட்டு பழுது பார்ப்பது போன்றவற்றிலெல்லாம் கவனம் செலுத்தக்கூடிய நேரம் என்று சொல்வார்கள். அந்த அடிப்படையில் இன்றைக்கு பூமி யோகமும் உங்களுக்கு உண்டு. பொருளாதார நிலையும் உயரும். இந்த நாள் உங்களுக்கு ஒரு அதிர்ஷ்டமான நாள்.
மீனராசி நேயர்களே, உங்களுக்கு ஜென்ம குரு. சுப செய்திகள் வந்து சேருகின்ற நாள். குரு பார்க்க கோடி நன்மை என்பார்கள், குரு சேர்ந்தாலும் கோடி தோஷ நிவர்த்தி என்பார்கள். குரு உங்கள் ராசியிலேயே இப்பொழுது வலுப்பெற்றிருக்கிறார், வக்கர நிவர்த்தியாகிவிட்டார். எனவே இன்றைக்கு நீங்கள் செய்யும் முயற்சிகளில் ஜெயம் கிடைக்கும், ஆரோக்கியம் சீராகும், குடும்ப முன்னேற்றம் திருப்திகரமாக இருக்கும். உடன் இருப்பவர்கள் உங்களுக்கு உதவிகரமாக இருப்பார்கள். உத்தியோகத்தில் கூட உங்களுக்கு கூடுதல் பொறுப்புகள் வரலாம். அதற்கேற்ப சம்பள விகிதமும் கூடுதலாக கிடைக்கலாம். இந்த நாள் உங்களுக்கு ஒரு அதிர்ஷ்டமான நாள். மேலும் விவரங்கள் அறிய தினத்தந்தி படியுங்கள்.